தென்னிந்திய நடிகர்களில் ஓவர்சீஸில் இருபது மில்லியன் டாலர்ஸை கடந்த நடிகர்கள் யார் அப்படிங்கிற பட்டியல் வந்து வெளியாயிருக்கு. அதில் ஆறாவது இடத்துல நம்ம விஜய்னா இருக்கார். அவருடைய ஒரே ஒரு படம் தான் ஓவர்சீஸில் வந்து இருபது மில்லியன் டாலர்ஸுக்கும் அதிகமாக வசூல் பண்ணியிருக்கு. கெரியரோட உச்சம் அப்படின்னு விஜய்னா சொன்னார். இப்போ என்னடான்னா கடைசியில் கிடக்கிறாரே அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. விஜய்னா சொன்னது வந்து அவரோட கெரியரில் அவர் உச்சத்தில் இருக்கார். இதுக்கு முன்னாடி அவருடைய எந்த படமும் இந்த அளவுக்கு வசூல் பண்ணலைல்ல, அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. வேறு ஒன்றும் நீங்கள் தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். அஞ்சாவது இடத்துல வந்து yash இருக்கார். அவருக்கும் ஒரு படம் தான் இருக்குது. அல்லு அர்ஜுனுக்கும் ஒரு படம், அவர் நாலாவது இடத்துல இருக்கார். ram charan and jr ntr அவங்களுக்கும் ஒரு படம், ட்ரிபிள் ஆர் திரைப்படம் தான் இருக்குது. இதில் prabhas உக்கு ரெண்டு திரைப்படம் இருக்குது. அவர் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கார். ஃபஸ்ட் இடத்துல வந்து யார் இருப்பாங்க? நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் தான். தலைவருக்கு வந்து மூன்று படம் இருக்குது. ஓவர்சீஸில் இருபது மில்லியன் டாலர்ஸை கடந்த திரைப்படம். ஸோ எப்போவுமே box office Emperor அப்படின்னா அது Superstar Rajinikanth அவர்கள் தான்.